ஓடிட்டாங்க.
கொஞ்சம் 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 வழி விடு.
எஸ்பி சார் வரணும்.
அக்கா உள்ள போங்க நீங்க. அக்கா அங்கிட்டு போயிருங்க.
நமக்கு தெரியாம நடந்தது எடுத்துருவோம். இந்த லிமிட்ல எதுவுமே நடக்காது, நடக்காத மாதிரி பார்த்துக்கிறோம்.
இல்லைங்க, அணைப்பட்டி விஜய் மேல என்ன பண்ண போறீங்க?
இப்போ நான் கொண்டு போயிடுறேன், இப்போ கொண்டு போயிடுறேன்.
நேற்று ராத்திரியிலேருந்து பேசிட்டு இருக்காங்க சார். ஒரு வேட்பாளர் எஸ்பிக்கு பணம் கொடுக்குறாங்கன்றத பதிவோட சொல்றாங்க.
ராத்திரி எஸ்பிக்கு ஃபோன் பண்றேன். வீடியோ எடுத்து அனுப்புறேன்.
4 பேர் 12:45 இருக்காங்க, வீடியோவோட அடிக்கிறாங்க.
வீடியோவோட எஸ்பிக்கு அனுப்புறேன். இன்னி வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இது மாதிரி கடை
நீங்க எனக்கு தகவல் கொடுத்தீங்க, தகவல் கொடுத்தோன்னா காவல்துறை நீங்க வளர்ச்சி ஒன்றுமே தெரியல. நீங்க எனக்கு பேசுறீங்க. தகவல் கொடுத்த காவல் நிலையத்தில் வந்துட்டேன்.
சாதாரண விஷயம் இல்லை சார். இது வந்து கடை வந்து இல்ல இல்ல, நீங்க யோசிச்சு பாருங்களேன்.
இல்லை, நடக்காது. தேர்தல் வரைக்கும்
இது திடீர்னு இன்னைக்கு முளைச்ச கடை இல்லை. எவ்வளவு நாளா வச்சிருக்கிறாங்கன்னு கேளுங்க. நீங்க டாஸ்மாக்
நம்மளும் தொடர்ந்து கேஸ் போட்டுக்கிட்டே இருக்கோம்.
கடை இடிச்சு தள்ளுங்க. நான் வேணா புல்டோசர் கொண்டு வரேன்.
கேஸ் போட்டு
நான் வேணா புல்டோசர்
தொடர்ந்து கேஸ் போடுறோம்னா இல்லைண்ணா,
இந்த பக்கம் இந்த பக்கம் இப்படி எதையுமே விற்கக்கூடாது.
இல்ல இல்ல, நான் கேட்டது ஒரே ஒரு
நான் பேசிட்டு இருக்கேன்ல.
அனுமதி இல்லாம எதுவுமே விற்கக்கூடாது.
விற்கக்கூடாது. ஆனா இந்த கடை நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு திறந்து போட மாட்டேன்.
எடுத்துருவோம், எடுத்துருவோம் மேடம், எல்லாத்தையும் எடுத்துருவோம்.
இன்னைக்கு திறந்து போட மாட்டேன். அப்ப எப்படி உங்க கவனத்துக்கு வராம போகுது? எப்படி உங்க கவனத்துக்கு வராம போகுது? எப்படி இந்த கடை உங்களுக்கு தெரியாம போகுது? நான் எப்படி நம்புறது?
சீல் பண்ணுங்க, சீல் பண்ணுங்க.
பொறுங்க பொறுங்க, நீங்க வீடியோ எடுங்க, என்ன நடந்ததுன்னு. நாங்க கோவத்துல கடையை உடைச்சா மட்டும் அவ்வளோ எவிடன்ஸ் கொண்டு வர்றீங்க. இவன் வந்து
அணைப்பட்டி விஜய்.
இல்ல சார், என் கடை என்ன செய்ய?
இல்ல, மத்த கடையில்
சீல் வச்சு
இந்த இதுக்கு ஓனர் யாருன்னு பாருங்க முதல்ல. விற்கிறவரெல்லாம் பாவம்.
அவர் சம்பளம் வாங்குறாரு.
ஓனர் யாருன்னு பாருங்க.
ஓனர் அவரை பிடிச்சி. ஐயா, நீங்க எந்த ஊரு?
நகர மாட்டேங்கிறாங்களே.
நீங்க கடைசியில அவர் மேலதான் எல்லாத்தையும் போடுவீங்க.
சார் சுத்தி இப்பதான் சார்.
நான் சொல்ல லிஸ்ட் சொல்லவா?
சார், நான் பாக்குறேன் சார்.
பார்க்காமே சொல்றேன் நான் லிஸ்ட் பூரா.
நான் பாக்குறேன் சார்.
அல்ல,
இதை விட என்ன உங்களுக்கு நான் என்ன நான் என்ன உறுதி தரேன்?
பாக்குறீங்க சரி, க்ளோஸ் பண்ணீங்களா? எல்லா கடையும் திறக்காம பண்ணிடுறீங்களா?
வித்தா நான் கேஸ் போடுறேன், எஃப்ஐஆர் போடுறேன் சார்.
ஸ்டாப்.
எலெக்ஷன் முடிகிற வரையும் எலெக்ஷன் முடிகிற
என்ன சொல்லுங்க?
எனக்கு இந்த கடையை சீல் சீல் வைங்க.
இந்த கடையை முதல்ல லாக் பண்ணி சீல் வச்சிருங்க முதல்ல. இது மாதிரி அனுமதி இல்லாத ஓடக்கூடிய டாஸ்மாக் கூட அடைக்கணும், புரியுதுங்களா?
கிராமத்துல ஒரு
இப்ப இல்லை, எப்பயும் நிரந்தரமா அடைக்கணும்.
பண்ணி விட்டுருவோம் சார்.
இல்ல, கிராமத்துல பெட்டிகள்ல ஒரு அடைச்சிருவோம்.
இன்னைக்கு வந்து நீங்க வந்து
எனக்கு இந்த சீல் வைக்காம தான் நான் போவேன்.
ஓனர் இருக்காரு யாருன்னு பார்த்து அரெஸ்ட் பண்ணுங்க முதல்ல.
அவர் அணைப்பட்டி விஜய் நம்பர் வாங்குங்க, அவர்கிட்ட. அவர் இடத்துக்கு வர சொல்லுங்க.
பார்க்க சொல்லிடுங்க. கண்டிப்பா எடுத்துறேன் மேடம்.
இல்லை சார், எஸ்பி வந்தாருன்னா
எடுத்துட்டு உங்கள்ட்ட பேசுறேன் மேடம்.
அவர் நம்பர் உங்களுக்கே தெரியுமா?
சார் உங்களுக்கு தெரியாதா? இவ்வளவு சொல்றேன் மறுபடியும் மேடத்துக்கு நமக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாதா?
இல்லை, நமக்கு தெரியுது. இந்த கடை வைக்கிறது நமக்கு தெரியாது. இல்லை நான் தெரியும் கூட பார்த்தேன்.
இல்லை சார்,
இல்லை, உங்களுக்கு தெரியும்,
உங்களுக்கு தெரியாது
இப்போ எஸ்பி வந்து சொல்லிட்டாருன்னு வச்சுங்களேன், திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் பூரா கடையை க்ளோஸ்
ஆய்வாளர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எனக்கு
மேடம், நம்ம சொல்றேன் அப்புறம் நீங்க அதை புரிஞ்சுக்கிறீங்க.
பண்ணிடலாம். இல்லை சார், இப்போ எஸ்பி வந்தாருன்னு வச்சுங்களேன்,
அப்படியே
ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குன்னு பாருங்க.
திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் பூரா க்ளோஸ் பண்ணிடலாம் கடையை.
அண்ணா பூட்டி
ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குன்னு பாருங்க.
அவருக்கு தான் பவர் இருக்கு.
அண்ணா ஃப்ரிட்ஜில் இருக்கான்னு பாருங்க. அண்ணா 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 ஃப்ரிட்ஜில் இருக்கான்னு பாருங்க.
நீங்க பாருங்க, எல்லா கிராமத்திலும் ஓடுது.
அண்ணா அந்த ஃப்ரிட்ஜில் பாருங்க.
அடைச்சிரும் கிராமம்.
எனக்கு கடையை சீல் வச்சு காமிங்க. சரி, ரெண்டாவது அணைப்பட்டி விஜய் அரெஸ்ட் ஆகி நீங்க கூட்டு போனதை நான் பார்க்கணும். அது இல்லாம
எடுத்துட்டு உங்கள்கிட்ட பேசுறேன் மேடம்.
அப்படி இல்லைன்னா ஈவினிங் 1 மணிக்கு ஃபர்ஸ்ட் உட்காருவோம்.
உங்க ஸ்டேஷன் முன்னாடி வந்து உட்காருங்க.
எடுத்துட்டு பேசுறேன் மேடம்.
அணைப்பட்டி விஜய் எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணலைன்னா உங்க ஸ்டேஷன் முன்னாடி வந்து உட்காருங்க. இப்ப நான் உங்க பேச்சு கேட்டு நடக்கிறேன்.
எடுத்துட்டு உங்கள்ட்ட பேசுறேன் மேடம்.
ஆமா,
கண்டிப்பா தெரியாதா?
நாடாளுமன்ற தொகுதியில் டாஸ்மாக் தவிர சில்லிங் பாயிண்ட்டுங்கிற பேர்ல எல்லா இடத்துலையும் சாராயம் வித்துட்டு இருக்கிறாங்க. உள்ளேயே பாரி எல்லாமே வச்சிட்டு இருக்கிறாங்க. இது வந்து இந்த பகுதி காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. அவங்களுக்கு தெரியாம இது எப்படி திறக்குது? நாங்கள் இன்னைக்கு பரப்புரை பயணத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிற போது இங்கே பார்க்குறோம், உள்ள குடிமக்கள் குடிச்சிட்டு வெளியேறதை பார்த்தோன்னே நான் உள்ளே போகிறேன். எல்லா சரக்கு பாட்டிலு, சைட் டிஷ்ஷு எல்லாம் வச்சுருக்கிறாங்க. இப்போ உள்ள கடைக்காரரை பூட்டி இருக்கோம். ஆண்டிப்பட்டி
அணைப்பட்டி விஜய்.
அணைப்பட்டி விஜய்ங்கிற ஒரு பேரில் இந்த கடை இருக்குது. லைசன்ஸ் எல்லாம் கிடையாது. இன்னைக்கு உண்மையில அவங்க திறக்கவும் கூடாது. 10 மணிக்கு முன்னால் எல்லாத்தையும் கடையை திறந்து வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. இந்த கடைகள், இது போன்ற கடைகள் மது மட்டும் இல்லை, பணம் கொடுக்குற பட்டுவாடா பண்ணுறதுக்குமான இடமா பயன்படுது. என்னுடைய முதல் குற்றச்சாட்டு. ரெண்டாவது, மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நேற்று பணம் பட்டுவாடா பண்ணதை இன்றைக்கு சாராய கடை மூலமாக அமைச்சர்கள் திருப்பி வசூலிக்க முடிவு பண்ணிட்டாங்க. மக்களை 3 நாளும் போதையிலேயே வச்சுட்டு இருந்து அவங்களுக்கான ஓட்டா மாத்துறதுக்கான திட்டமிடல். இது ஜனநாயகத்துக்கு எதிரானது, ஜனநாயகத்தை கொடி தோண்டி புதைக்கிறது. இந்த பகுதி இப்போ நாங்கள் பிடிச்ச இந்த பகுதியோட ஆய்வாளர், காவல் ஆய்வாளர் சஸ்பெண்ட் பண்ணப்படணும். ஏன் அவங்களுக்கு தெரியும், நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. உங்கள் வேலை அதானே, என் வேலையா? நான் இன்னைக்கு பரப்புரை பயணத்தை விட்டுட்டு இங்கே வந்து நிற்கிறோம். அதனால இந்த காவல்துறை ஆய்வாளர் சஸ்பெண்ட் பண்ணப்படணும். இந்த அணைப்பட்டி விஜய் அவங்கள வந்து கைது செய்யணும், எஃப்ஐஆர் போடணும். இன்றைக்கு உடனடியாக திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கிற எல்லா கடைகளையும் மூடுவதற்கு இவங்க உடனே ஏற்பாடு செய்யணும்.
இது பணம் வரட்டும் வரட்டும்.
உள்ள.